இந்தியாவில் உங்கள் சட்ட உரிமைகள் மற்றும் ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ளுங்கள். அறிமுகம். இந்தியாவின் ஜனநாயகம் மற்றும் உங்கள் உரிமைகள். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஒவ்வொரு குடிமகனுக்கும் அடிப்படை உரிமைகள் உண்டு. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா திகழ்கிறது. அங்கு ஒவ்வொரு குடிமகனும் தங்கள் கண்ணியத்தையும் சுதந்திரத்தையும் பாதுகாக்கும் அடிப்படை உரிமைகளை பெற்றுள்ளனர். இந்திய அரசியலமைப்புச் சட்டம் சமத்துவ உரிமை, பேச்சுரிமை, கல்வி உரிமை மற்றும் சுரண்டலுக்கு எதிரான பாதுகாப்பு உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை உறுதி செய்கிறது. தகவல் அறியும் உரிமை அரசாங்கத்திடம் உள்ள தகவல்களை அணுக குடிமக்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை ஊக்குவிக்கிறது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிய நடைமுறைகளை பின்பற்றாமல் தன்னிச்சையான கைது அல்லது தடுப்புக் காவலுக்கு எதிராக சட்ட பாதுகாப்பு பெறும் உரிமை உண்டு. இந்தியாவின் சுதந்திரமான நீதித்துறை அரசியலமைப்பு உரிமைகள் நிலைநிறுத்தப்படுவதை உறுதி செய்கிறது மற்றும் உரிமைகள் மீறப்படும்போது நீதி வழங்குகிறது. ஊழல் என்பது தனிப்பட்ட லாபத்திற்காக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாகும். இது ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துகிறது, வளர்ச்சியை தடுக்கிறது மற்றும் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கிறது.
இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு சமூக ஆர்வலர் அண்ணா ஹசாரே தலைமையில் வலுவான ஊழல் எதிர்ப்பு குறைதீர்ப்பு ஆணையத்திற்காக ஜன் லோக்பால் மசோதாவை கோரி ஊழல் எதிர்ப்பு இயக்கம் இந்தியாவில் வேகம் பெற்றது. ஊழல் வழக்குகளை விரைவாகவும் நியாயமாகவும் விசாரிக்க அதிகாரங்களைக் கொண்ட ஒரு சுயாதீன அமைப்பை ஜன் லோக்பால் மசோதா முன்மொழிகிறது. ஒவ்வொரு குடிமகனும் தங்கள் உரிமைகள் குறித்து விழிப்புடன் இருப்பதன் மூலமும், ஊழலை புகாரளிப்பதன் மூலமும், அமைதியான இயக்கங்களில் பங்கேற்பதன் மூலமும் ஊழலை எதிர்த்துப் போராடுவதற்கு பங்களிக்க முடியும்.
இந்தியாவின் தகவல் தெரிவிப்பவர் பாதுகாப்பு சட்டம் அரசு அல்லது தனியார் துறையில் ஊழலை அம்பலப்படுத்தும் நபர்களை பாதுகாக்கிறது. நவீன தொழில்நுட்பம் குடிமக்கள் புகார்களை பதிவு செய்யவும், அரசாங்க நடவடிக்கைகளை கண்காணிக்கவும் அதிகாரம் அளிக்கும் செயலிகள் மற்றும் ஆன்லைன் தளங்களை வழங்குகிறது. ஊழல் எதிர்ப்பு இயக்கம் பொதுமக்களிடையே அதிகரித்த விழிப்புணர்வு, மேம்பட்ட நிர்வாகம் மற்றும் அனைவருக்கும் சிறந்த சேவைகளுக்கு வழிவகுத்துள்ளது. ஒரு நடுத்தர வயது இந்திய குடிமகன் எளிமையான சாதாரண உடையில் ஒரு அரசு அலுவலக கவுண்டரில் நின்று கொண்டு ஒரு கண்ணியமான அரசு அதிகாரியிடம் தகவல் அறியும் உரிமை விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கிறார். ஒரு அதிகாரப்பூர்வ அலுவலகத்திற்குள் அரசாங்க யூத்தர்கள் ஆர் டி ஐ விண்ணப்பத்தை செயலாக்குவதையும், கணினியில் ஆவணங்களை மதிப்பாய்வு செய்வதையும், காகிதங்களை முத்திரையிடுவதையும், வெளியிடுவதற்கான அதிகாரப்பூர்வ ஆவணங்களை தயாரிப்பதையும் காணலாம். தனி யதார்த்தமான சூழலில் ஒரு ஊழல் அதிகாரி நடுத்தர அளவிலான அதிகாரி உடையில் ஏ அடையாள அட்டையுடன் கூடிய காக்கி சட்டை மற்றொரு அதிகாரி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் முறையான விசாரணை அறிவிப்பை வழங்கும்போது பதட்டமாகத் தெரிகிறார். சில பொதுவான கட்டுக்கதைகளை உடைப்போம். கட்டுக்கதை: ஊழலை புகாரளிப்பது ஆபத்தானது. உண்மை: தகவல் தெரிவிப்பவர் பாதுகாப்பு சட்டம் உங்களை பாதுகாக்கிறது. கட்டுக்கதை: தகவல் அறியும் உரிமை சட்டத்தை தாக்கல் செய்வது சிக்கலானது. உண்மை: ஆன்லைன் போர்ட்டல்கள் செயல்முறையை எளிதாக்கியுள்ளன. டிஜிட்டல் இந்தியா போன்ற சீர்திருத்தங்களுக்கு நன்றி, பல அரசு சேவைகள் இப்போது ஆன்லைனில் உள்ளன, கையேடு காகித வேலைகளை குறைக்கின்றன, வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கின்றன மற்றும் விரைவான புகார் பதிவுகளை அனுமதிக்கின்றன.
தகவலறிந்திருங்கள். டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்துங்கள். உங்கள் உரிமைகளை அறிந்து கொள்ளுங்கள். ஒன்றாக நாம் ஒரு வெளிப்படையான இந்தியாவை உருவாக்க முடியும். பார்த்ததற்கு நன்றி. ஊழல் இல்லாத இந்தியாவை உருவாக்க நம்மையும் நம் சமூகத்தையும் வலுப்படுத்த ஒன்றாக நிற்போம். விழிப்புணர்வு, பாதுகாப்பு மற்றும் ஊழல் இல்லாத இந்தியாவுக்காக இளைஞர்களை ஒன்றிணைக்கும் யுவாஸ் குழுவால் இந்த செய்தி பகிரப்படுகிறது. ஒன்றாக நாம் இயங்குவோம். ஜெய் ஹிந்த்.